வணக்கம். Seeman அண்ணன் பேசிய கருத்தை உங்களுக்கு சுருக்கமாக சொல்ல போகிறேன். காணொலியை முழுமையாக பாருங்க. நீ என்ன பண்ணுற கொழுப்பெடுத்து போய் எந்த நீர்த்தேக்கத்தையும் உருவாகிறது இல்லை. இருக்கிற நீர்த்தேக்கத்தையும் எல்லாம் ஆக்கிரமிச்சிட்டு வீடு கட்டிப்புட்டு விற்று புட்டு கூறு போட்டு எல்லாம் பண்ணிப்புட்டு ஃப்ளாட் ஆக்கிப்புட்டு நீரின்றி அமையாது உலகு என்று பாடிய பெருமகனாருக்கே ஏரியை தூக்கிட்டு தான் வள்ளுவர் கோட்டம் கட்டியிருக்காங்க. ஏரியா பேர் என்ன தெரியுமா? Lake area. Lakh ஏரியாவா? எங்கே லேக்கு? அப்படிப்பட்ட மேதைகள் கிட்ட நீ நாட்டை கொடுத்துட்ட. அப்போது நீர் நீர் வள பெருக்கம், நீரை பெருக்கிட்டு அடுத்து என்ன வேலை? பசி, வயிறு. வயிறுக்கு என்ன பண்ணுவ? வேளாண்மை செய்யணும். சோறு, சோறுக்கு என்ன பண்ணுவ? வேளாண்மை செய்யணும். யார் செய்கிறா? நீ வெக்கப்படுற. ஆதியில் நீ செய்ததை செய்ததே அந்த வேலைதான். முதல்ல ஆடு மாடு வளர்த்த, வேட்டையாடி சாப்பிட்ட, அப்புறமா ஆடு மாடு வளர்த்த, அப்புறம் வேளாண்மை செய்த. உனக்கு தெரியுமா? இவன் சொல்லுவான், கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடு முன் தோன்றிய முதக்குடி முன் தோன்றிய தமிழ் அப்படின்னு பல பெருமையாக பேசிகிட்டு இருக்காங்க. அது அப்படி அல்ல. கல் தோன்றிட்டது, ம மலை குறிஞ்சி, குறிஞ்சி நிலம் தோண்டி விட்டது. ஏன் குறிஞ்சி? அங்கே குறிஞ்சி மலர்கள் வளர்வதாலே இந்த இடத்திற்கு நம் முன்னோர்கள் குறிஞ்சி திணை, குறிஞ்சி நிலம் என்று வைத்தார்கள். மலையும் மலை சார்ந்த இடமும் அங்கே மனிதர்கள் நாம் வாழ தொடங்கிவிட்டோம். அங்கேயே தமிழ் தோன்றிவிட்டது. அங்கேயே வாழும் மேலும் ஏந்தி விட்டான் தமிழன். ஏன் ஆதிக்குடி தமிழன்? அவன் பேசிய முதல் மொழியிலேயே ஓ ஆ ஏ அந்த ஒலிகளெல்லாம் இன்னும் எல்லா மொழிகளிலும் காணப்படுகிறது. அதனாலேயே தமிழ் ஆதிமொழி, ஆதி மனிதன் தமிழன் என்று உலகம் சொல்லுது. அங்கே இருந்த அங்கே வேட்டையாடி சாப்பிட்ட கிழங்குகளை கனிகளை உண்ட, திருப்பி கீழே வந்த, அப்படியே நகர்ந்து வந்து அங்கே காடும் காடு சார்ந்த இடமும் மரங்கள் அடர்ந்து இருந்தது. சிறு சிறு முல்லைப்பூக்கள் இருந்ததினால் அதுக்கு பேர் முல்லை நிலம் என்று வைத்தான். அங்கே ஆடு மாடுகளை வேட்டையாடி உண்ட மிருகங்களை ஏன் வளர்த்து உண்ணக்கூடாது என்று முன்னவர்கள் நினைத்தார்கள். அங்கே ஆடு மாடுகளை வளர்க்க தொடங்கினோம். நல்லா கவனிச்சுக்கணும். அங்கே நம்ம குன்று மேலே வாழ்ந்ததால் நம் குடியின் பெயர் குன்றவர்கள்னு உச்சரிப்பு குன்றி குன்றி குறவர்கள் என்று ஆனோம். அந்த குறவர் குடியின் தலைவன்தான் நம் இறைமுருகன். நல்லா கவனிச்சுக்கணும். அவன் முருகன்னு ஏன் பெயர் வந்தது? குன்றில் ஏறி ஏறி இறங்கியதாலும் உடம்பில் முறுக்கு ஏறி இருந்ததால் முருகன் முருகன் என்று அழைக்கப்பட்டான். முகிழ்க்கும் தசையிடை அரும்புவதே அழகு என்றார் திருவிக்கா. இன்னைக்கு என்னடா ஜிம்முக்கு போய் சிக்ஸ் பேக்குன்னு, அன்னைக்கு நம்ம பாட்டன் மலைகளில் காடுகளில் ஏறி ஏறி சிக்ஸ் பேக்ஸோட ஆர்ம்ஸ்லாம் அப்படி இருந்தவன் முருகன்.
நீ வச்சிருக்கிற முருகர் எப்படி பிடிச்சி வச்ச கொட்டை மாதிரி வேலை இப்படி வச்சுக்கிட்டு நிற்கிறது. உங்கள் அண்ணன் ஒரு முருகரை கொண்டு வரான் பாரு, சிக்ஸ் பேக்ஸோட. மறுமலர்ச்சிடா, மாறுதல்டா, புரட்சிடா. மாறுதல்ன்ற எப்படி அரியர் பெர்னாண்டோ சொல்கிறான்ல, உலகத்தில் பெரும்பாலானோர்கள் உலகம் போகிற போக்கிலேயே போக நினைக்கிறார்கள். ஆனால் யாராவது ஒருவர் தான் உலகத்தையே தன் போக்கிலே திருப்ப நினைக்கிறார்கள். தொடக்கத்திலே விமர்சிக்கப்படுகிறார்கள், ஏசப்படுகிறார்கள், நகையாளப்படுகிறார்கள். ஆனாலும் பாருங்கள், உலகத்தில் ஏற்பட்டிருக்கிற எல்லா மாறுதலுக்கும் காரணம் உலகத்தை தன் போக்கிலே திருப்ப நினைத்தவர்களால் தான். அப்படிதான் மார்க்ஸ், அப்படிதான் சாக்ரடீஸ், அப்படிதான் லெனின், அப்படிதான் அண்ணல் அம்பேத்கர், அப்படிதான் எல்லா புலர்ச்சி புரட்சியாளரும். அதை நல்லா கவனிச்சுக்கணும். அங்கே முல்லை திணைக்கு வந்த ஆடு மாடுகளை மேய்ச்ச உனக்கு தெரியுமா? முதல்ல எழுத்து வரல, எண் தான் ஆடு மாடுகளை எண்ணுவதற்காக எண்களை கண்டுபிடித்தவர் தான் நம் முன்னோர்கள். எப்படின்னா சொல்கிற, வள்ளுவர் பெருமகனார் எழுதும்போது எழுத்தென்ப எண்ணென்பன்னு குறளை தொடங்கலை. அவர் எண் என்ப ஏன எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்குன்னு எழுதுறாரு. ஏன் என்ன முதல்ல வச்சாரு? எண் முதல்ல தோன்றிடுச்சு, எழுத்துக்கு முன்னே தோன்றிடுச்சு. எழுத்துக்கள் தோன்றுவதற்கு முன்னே எண்கள் தோன்றிடுச்சு. அந்த குறிஞ்சி நிலத்தில் வாழ்ந்தவன் குன்றவன், குன்றவன் அடுத்த இடத்தில் வாழ்ந்தவன் ஆயன், கோன். ஏன் கோன்? அந்த இடத்தில் தலைவன் கையிலே ஒரு கோனை கொடுத்தார்கள். அந்த கோன், கோன் என்றால் அரசன் என்று பொருள். நாம் மேய்ப்பர்கள், ஆயர்கள், இன்னும் கிறிஸ்தவத்தில் நம் நல்ல மேய்ப்பர் இயேசு என்று சொல்லுகிறார்கள், ஆயர் என்று சொல்லுகிறார்கள். இன்னும் பிஷப்புகளை ஆயர் என்று தான் சொல்லுகிறார்கள் என்று நம் அண்ணன் கருத்துக்களை கூறியிருக்கிறார். வேறு என்ன கருத்துக்களை அவர் கூறியிருக்கிறார் என்பதை அடுத்த வீடியோவில் கூறுகிறேன் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.